அரசாங்கம் இந்த ஆபாச ஆப்பை எல்லாம் ஆப்படிச்சிருச்சு, தடை பண்ணிருச்சு, இனிமே உங்களால இந்த ஆப்பை எல்லாம் ஓப்பனே பண்ண முடியாது அப்படின்னு அலறி அடிச்சுட்டு நான் போயிட்டு முதல்ல ஓபன் பண்ணி பார்த்த ஆப் எது தெரியுமா? இன்ஸ்டாகிராம் தான். இன்ஸ்டாகிராம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்ல இந்த ரேஞ்சுக்கு அந்த கேட்டகரியில ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒரே ஆப் இன்ஸ்டாகிராம் தான். நல்ல வேளை அதுக்கு ஒண்ணும் ஆகல, அதை யாரும் தடை பண்ணல. ஏன்னா அதை வந்து பெரிய ஆபாசமாவே எவனும் பார்க்கல. உண்மையிலே சார், மற்ற வெப்சைட்லயும் சரி, இந்த பி கிரேட் மூவிஸ் ஆப்லயும் சரி, இன்ஸ்டால காட்டுற அளவுக்கு அவங்க பக்கத்துல கூட மற்ற ஆப் எல்லாம் நெருங்கவே முடியாது. அதனால யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம். ஆனா இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு, அதாவது நம்ம டச்ல இருக்கிற ஆப் அப்படின்னா இந்த மாதிரி ஆப்னா ஒரு உள்ளூர் ஆப். ஏன்னா பல இடங்கள்ல மார்க்கெட்டிங் பயங்கரமா எல்லாருமே அதை பத்தி தான் பேசுவாங்க. அது ஒண்ணுதான் சார் நமக்கு தெரியும். இங்க பார்த்தா ஒரு ஊரே உட்கார்ந்து இருக்கு ஆப்ல. அதாவது இந்த மாதிரி ஆப் இதே வேலையாவே திரியிறாங்க, உள்ளூன்றாங்க, ஆல்ட்டுன்றாங்க. இதுல பூமெக்ஸ்ன்னு வேற ஒண்ணு இருக்கான். பூமெக்ஸ் எனக்கு தெரிஞ்சு பனியஞ்சட்டி நான் பார்த்திருக்கேன். ஒருவேளை வெறும் பனியஞ்சட்டியோட இருக்கிறதுனால அந்த ஆப்புக்கு அந்த பேரை வச்சிருப்பாங்களா அப்படின்றது தெரியல. மூடெக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. நான் கூட அதை ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே ஏதோ கவரிங் கம்பெனின்னு நினைச்சேன். கவரிங் கம்பெனி இல்லையா, பூரா அன்கவரிங் பண்றதுதான் அந்த கம்பெனியோட வேலையா. ஆஹ் இந்த மாதிரி நிறைய ஆப். இந்த ஆப் எல்லாம் இனிமே இந்திய அரசாங்கத்தோட அந்த சட்ட திட்டத்துக்கு எதிராக இருக்கிறதுனால ஒரு இருபத்தஞ்சு ஆப்பு கிட்ட அத்தனை ஆப்பையும் நாங்க வந்து பேன் பண்றோம் அப்படின்ட்டாங்க. தப்பு இல்லை, நல்ல விஷயம். இதுக்கு முன்னாடி சைட்டை பேன் பண்றேன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச சைட்டு எந்த சைட்டு பேன் ஆச்சுன்னு இது வரைக்கும் எனக்கும் தெரியல. ஏன்னா இது வரைக்கும் ஓப்பன் ஆன சைட்டு எல்லாம் வேற ஒரு நேம்ல ஓப்பன் ஆயிட்டு அது பாட்டுக்கு ஜாலியா தான் இருக்குது. அதை யாரும் எதுவும் கண்டுக்கல. அது அந்த நேம்ல நாங்க பேன் பண்ணிட்டோம் அப்படின்றதுதான். இப்போ ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு பொருள், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கஞ்சான்னு வச்சுக்கோங்க, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு ஆபினு கீபினு இல்ல பிரவுன் சுகர் ஏதோ ஒண்ணு, அந்த மாதிரி விஷயத்த தடை பண்ணி தான் ஊருக்குள்ள வச்சிருக்காங்க. அப்படி அந்த தடையையும் மீறி விற்கிறப்ப பொருளை மட்டும் சீஸ் பண்ணுவோமா, இல்ல பொருளுக்கு மட்டும் பேன் பண்ணுவோமா, இல்ல பொருளை வித்தவன், பொருளை வாங்கினவன், அந்த பொருளை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தவன், சப்ளை செஞ்சவன், இப்படி அத்தனை பேரையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவங்க தூக்கி உள்ள வைப்போமா? யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் மட்டும்தான் வந்து அப்படித்தானே பண்ணுவாங்க, எல்லாரையும் தூக்கி தானே உள்ள வைப்பாங்க. அது என்ன பேன் மட்டும் பண்றது, அதுதான் எனக்கு புரியல. இப்ப கள்ளச்சாராயம் ஊருக்குள்ள பேனுன்னா கள்ளச்சாராயம் மட்டும் பேன் கிடையாது. அந்த கள்ளச்சாராயத்தை எவன் ஊருக்குள்ள கொண்டு வரானோ அவனையும் சேர்த்துதான் நீங்க உள்ளுக்குள்ள கொண்டு வைக்கணும். ஆனா இதை பொறுத்த வரைக்கும், இந்த சட்டத்திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு அந்த அப்ளிகேஷன் அவன் டப்புன்னு வேற பேர, இந்த பேர் தானே உனக்கு பிரச்சனை, இந்த பேர்ல உள்ள ஆப்பை தானே நீ வந்து ஓபன் பண்ண விட மாட்ட, நான் வேற பேர்ல கொண்டு வர்றேன் அப்படின்னு அவங்க மாட்டுக்கு அந்த வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க அந்த வேலையை இறங்கி பார்க்க ஆரம்பிச்சு, அவன் இவங்களுக்கு ரொம்ப சர்வ சாதாரண சார். இது ஒன்றும் முதல் டைம் பயன் பண்றது கிடையாது, இது ஒன்றும் முதல் டைம் அவங்க மீறுறது கிடையாது. பல பரிணாமங்களுக்கு அப்புறம் தான் அவங்க இந்த ஸ்டேஜுக்கே வந்திருக்காங்க.
இந்த ஆப்பை எவன் வந்து ரன் பண்றான், இது எங்க இருந்து ரன் ஆகுது, ஹெட் ஆபீஸ் இது, இதுக்கு இது சார் இதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பரா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மாதிரியே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஸ்டிங் பண்றாங்க, அதுல நடிக்கிறவங்க எல்லாம் இந்த பக்கம் பேட்டி கொடுக்குறாங்க, ஏகப்பட்டது ஹோஸ்ட் எல்லாம் பண்றாங்க சார் சில ப்ரோக்ராம்ஸ், இதுல மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அவங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க? ஒண்ணு பேன் பண்றாங்க, இந்த மாதிரி நடிக்கிற அத்தனை பேரையும் நாங்க பேன் பண்றோம், நடிக்கிறாங்க ஒழுங்கா மூடிட்டு நடி, இல்லைன்னா பேசாம விட்டுரு. அது ரொம்ப இதை கண்ட்ரோல் பண்றதுன்றது ரொம்ப ஈஸி சார். ஆனா கண்ட்ரோல் பண்ற மாதிரி எப்படின்னா, நான் பண்ற மாதிரி பண்றேன், ஏன்னா இதுல வருமானம் அதிகம் இருக்கிற அதே இருக்கிற பல தொழில்கள் இந்த தொழில் தான் இருக்கிறது. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் பயங்கர பீக்கான மார்க்கெட்டு குறையாத ஒரு தொழில். ஏன்னா இதுக்கு வந்து ஓப்பனா பல விஷயங்கள் வந்து எல்லாரும் வெளியில பேசுறதுக்கு சங்கடப்படுறதுனால, எங்க நம்மளை தப்பா நினைப்பாங்களே, கேவலமா பார்ப்பாங்கன்றதுனால இது அத்தனையுமே அண்டர் கிரவுண்ட், அந்த ஷேடோ மார்க்கெட்ல கொடி கட்டி பறக்கிற ஒரு தொழில். இது அவங்க மூ இது எதுக்கு இவங்க இப்ப மூட போறாங்க, எதுக்கு மூடுறேன்னு அறிவிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எப்படி பார்த்தாலும் ஒன்னா ஒன்னு அடிச்சாங்கன்னா இந்த பழைய படங்கள் வரும்ல, ரெண்டா வரும்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டா வந்து நிற்கும். ரெண்டா கூட வராது, இருபது இருநூறுன்னு வந்து நிற்கும். மார்க்கெட்ல இவங்க ஐடென்டிஃபை பண்ணது மட்டும்தான் இந்த இருபத்தஞ்சு ஆப். ஐடென்டிஃபை பண்ணாம வெளியிலேயே மார்க்கெட்டிங்கே பண்ணாம உள்ளுக்குள்ள வந்து ஓவோன்னு ஓடிட்டு இருக்க ஆப் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. இப்ப இது இந்த பாப்புலரான பிராண்ட்ஸை மட்டும் இவங்க வந்து தடை பண்ண போறாங்களா? அப்படி தடை பண்ணதுக்கு பல இடங்கள்ல கண்டனங்கள் வேற எழுந்திருக்கு, நிறைய கண்டனங்கள் இருக்கு. அதை வந்து ஆமா பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஏண்டா நாங்க நைட்டானா எங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கான ஒரே மருந்து டாக்டர் எழுதி கொடுக்குற மருந்து எல்லாம் கிடையாது, இந்த ஆப்பை ஓபன் பண்ணி அதை காட்டுறாங்க பாரு, அது மூலியமா தாண்டா என் வாழ்க்கையே பரிபூர்ணமாகுதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் இப்போ அந்த ஆப்பை எல்லாம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த ஆப்புகள் இருபத்தஞ்சு ஆப் இருக்கா? எனக்கு இருபத்தஞ்சுல ஒண்ணு தெரியும், ஒண்ணு தெரியும். இந்த ஆல்ட்டுன்றதே இவங்க சொல்லிதான் அதுக்கப்புறம் அதுதான் ஃபர்ஸ்ட்ல இருக்கான், உள்ளு எல்லாம் கூட ரெண்டாவது தான். இந்த ஆல்ட் ஆப்பையும் முத கொண்டு எவ்வளவு பேர் எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டு. இந்த ஓடிடில இது அத்தனையுமே ஓடிடி எல்லாமே வந்து அன்சென்சார் பண்ணாம வரக்கூடிய ஓடிடிஸ். இதுக்காகவே பல பேர் இதை மாசம் மாசம் காசு கட்டி அதை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த காசு கட்டுற மேட்ரு இன்னொன்று இருக்கு, அதை அடுத்ததா சொல்றேன்.